நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் ஜல்ல தாலாவுடைய தொடர்பை கொண்டு தான் துவங்கியது. அதற்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய பேர் ஹாலிக். படைத்த அவன் இருந்ததால் படைக்கப்பட்ட நாம் வெளியே கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். படைப்பாளன் இல்லாமல் ஒரு பொருள் உருவாகவே முடியாது. உலகத்தில் எந்த பொருளை எடுத்துக்கொண்டால் மைக்கு இருக்கு, எந்த பொருளை எடுத்துக்கொண்டால் தானா வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? அது சொல்ல முடியுமா? அதுவும் சொல்லாது. நாம் சொல்ல முடியுமா? நாமும் சொல்ல முடியாது. அனுபவிக்கக்கூடிய நாமும் அப்படித்தான், நாம வரவே இல்லை. ஒரு ஆணையும் பெண்ணையும் கணவன் மனைவியாக ஆக்கி உலகத்திற்கு கொண்டு வரக்கூடிய புரோகிராமை அல்லாஹ்தான் செய்கிறான். இதற்கு அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடிய வார்த்தை ஹாலிக், நான் தான். வல்லாஹு ஹாலிகு குல்லி ஷை, அல்லாஹ் தான் அனைத்து பொருள்களையும் படைக்கக்கூடிய சிருஷ்டிக்கக்கூடிய படைப்பாளனாக இருக்கிறான். இது முதல் விஷயம். அதற்கடுத்து சும்மா ரசக்கக்கும், அவன் தான் உங்களுக்கு தேவையான அனைத்து உணவு முதலிருந்து உடையிலிருந்து இருப்பிடம் முதல் கொண்டு வாகனம் முதல் கொண்டு மனைவி மக்கள் அத்தனையும் ரசக்கக்கும் என்ற வார்த்தைக்குள்ளால் பொதிந்திருக்கின்றன. இவைகளெல்லாம் அல்லாஹ் தான் தேர்வு செய்து உங்களுக்கு தருகிறான். சிறு குழந்தையாக இருக்கும்பொழுது உங்களுடைய தேவைக்கான ஏற்பாடுகளை, வளர்ப்புக்கான ஏற்பாடுகளை அவனே செய்கிறான். மறுக்க முடியுமா? சில தாய்மார்கள் குழந்தையை பெற்ற பின்பு தாய்ப்பால் தங்களிடம் இல்லை என்பதற்காக வேண்டி தவிக்கிறார்கள். சில தாய்மார்கள் பால் இருக்கிறது, குழந்தை குடிக்கவில்லை என்று அழுது கொண்டு உட்கார்ந்திருக்கிறார்கள். என்ன செய்கிறது? பீச்சி விடுறதா? இந்த உட்கார்ந்திருக்கார். இங்கே தாலியம் கொண்டு வந்தார் 8 நாள். இப்போ பிரசவமானது. மனைவி ஃபோன் பண்ணி குழந்தை தாய்ப்பால் குடிக்க மாட்டேங்குது, சர்க்கார்ட்ட சொல்லி துவா செய்ய சொல்லு. ஆஹா, என்னத்தை சொல்றது? பால் இல்லை பிள்ளைக்கு குடிப்பாட்டுவதற்கு என்று சொன்னால் அதற்கு சாதாரணமாக காரணங்களை நாம் அதனால் இதனாலும் சொல்லலாம். தாய்ப்பால் தாய்க்கு போதுமான சுரக்கல் சொல்லலாம். தாய்ப்பால் சுரக்கிறது, குடிக்கவில்லை என்பதற்கு என்ன காரணம் சொல்ல முடியுமா? குழந்தையை வளர்க்கக்கூடிய தாய்ட்டு கேட்டு பாருங்க, என்ன துடியா துடிப்பாங்க. புள்ள காலையிலேருந்து மாலை ஆச்சு குடிக்க மாட்டேங்குது. நாமும் பல பிள்ளைகள் எல்லாம் நம்ம கொடுத்தோம். நம்ம வீட்டில் பிள்ளையுடைய மூக்கை பிடிச்சா வாய் தோன்றுக்கும், சங்கில ஊற்றி வாயில் பாலை ஊற்றிருக்கிறான், பிள்ளை செத்து போயிடும். குழந்தைக்கு பால் தேவை, ஆனால் குடிக்க மாட்டேன். எனக்கு தேவை என்பதை தானே உணராத பருவத்தில் நிர்பந்திக்கப்பட்டு வளர்க்கப்படுகிறோம். அவ்வாறு கொடுக்கப்படாவிட்டால் குழந்தை செத்து போயிடும்.
தாய் ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கு எவ்வளவு பொறுப்பேற்பாளராக இருக்கிறாளோ அதை விட 1000 மடங்கு பொறுப்பேற்பாளனாக அல்லாஹ் இருக்கிறான். மின் பைன் ஃபர்ஸின் வ தமின், சாணத்திற்கும் ரத்தம் ரெண்டுமும் நஜிஸ், சாணமும் நஜிஸ், ரத்தமும் நஜிஸ். அந்த ரெண்டுக்கும் மத்தியில் நான் லபனன் சாய்கள் மிக ருசியான பாலை நாம் தான் வெளிப்படுத்துகிறோம். மாட்டுடைய பாலை பற்றி அல்லாஹ் எப்படி உருவாகிறது என்று விஞ்ஞானம் சொல்கிறது. எங்கு அந்த பால் உருவாகிறது? ஒன்று நல்லதிலிருந்து நல்லது வரும், கெட்டதிலிருந்து கெட்டது தான் வரும். தம் என்று சொன்னால் ரத்தம், ஃபர்ஸ் என்று சொன்னால் சாணம். இந்த ரெண்டுக்கு மத்தியில் ரெண்டும் சேர்ந்து நஜிஸ். அதில் வந்தால் நஜிஸ் தானே வரணும். அதற்கு இடையிலிருந்து பரிசுத்தமான பாலை நாம் வெளிப்படுத்துகிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஒவ்வொரு பிராணிக்கும் தன்னுடைய பாலூட்டிகள் என்ற நிலையில் வைத்து பார்த்தால் தான் பெற்ற தன்னிலிருந்து பிறந்த குட்டிகளுக்கு போதுமான பாலைத்தான் அவைகள் தருகின்றன. யானை அப்படித்தான், மான் அப்படித்தான். பிரம்மாண்டமான யானை, அது அளவுக்கு பெரிய மடியும் நிறைய பாலும் சுரந்தா எவ்வளோ மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஏன் அங்கே பால் சுரக்க உள்ள அல்ல? அந்த பால் மனிதனுக்கு ஏற்படுகிறது. ரதக்கு மின தைவாத், மனித உடம்புக்கு ஏற்புள்ள உணவுகளைத்தான் மனிதனுக்கு அல்லாஹ் புகட்டுகிறதாக குர்ஆனிலே சொல்கிறார். பசுமாடு, ஒட்டகை, ஆடு. ஒட்டகை ஆடெல்லாம் குறைவு, அதிகமாக மாட்டின் பால். 100 ஆம்பளை புள்ள பிறக்குது, 10 பொம்பளை புள்ள தான் பிறக்க முடியும். இந்த 100 ஆம்பளை பிள்ளைக்கு வயசு வந்தவொடனே கல்யாணம் செய்யணுமே இல்லை, வேறு ஊரே இல்லைன்னு கொஞ்ச நேரம் யோசிக்கிறதுக்குன்னா காசியாக கொடுக்க போகிறோம். அந்த ஊரை தவிர உலகத்தில் வேறு ஊரே இல்லை. அந்த ஊரில் 100 ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, வெறும் 10 பொம்பளை பிள்ளை தான் இருக்குது. அந்த 100 பேரும் 10 பொம்பளையை கட்டிக்கிட்டு வாழ்க்கை நடத்த முடியுமா? 100 ஆம்பளை பிள்ளைக்கு 100 பெண்ணு தேவை. இந்த சமசீர் நிலை ஆணுக்கும் பெண்ணுக்கும் உலகத்தில் பிறப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவது அல்லாஹ்தான். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக நம்முடைய பசி தாகம் போன்ற காமத்துக்கான வடிகாலையும் அல்லாஹ்தான் ஏற்படுத்துகிறார். மறுக்க முடியுமா? பெண் தேடுதல் என்ற படலம் துவங்குகிறது. மாப்பிள்ளை தேடுவது என்ற படலமும் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ பேர் நம்ம மர்கஸில் உஸ்தாதா இருக்கும் ஒருத்தவங்க, அவங்க 2 வருஷமாக அவங்களுக்கு பொண்ணு அழகான சூரத், குரான் மனப்பாடம், பாக்கியாத்தில் ஓதுனவங்க 2 வருஷமாக தேடுறாங்க, பொண்ணு கிடைக்கல.
யோசிச்சு பாருங்க. சில விஷயங்களை அல்லாஹ் காப்பாற்றணும்னா ஒவ்வொரு ராத்திரியும் அவருக்காக துவா செய்கிறேன். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். வைஞ்சால அலிக்கும் லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா, கியாமத் நாளை உங்களுக்கு அல்லாஹ் வெறும் இரவாகவே ஆக்கிவிட்டால் மன் இலாஹுன் கைருல்லாஹி ஏத்திக்கும் பினஹாரின், வேறு யார் இலாஹ் இருக்கிறார்கள்? பகலை கொண்டு வந்து அந்த பகலிலே உங்களுடைய வாழ்க்கையின் தேவைக்காக உழைத்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவதற்கு பகலை கொண்டு வர வேறு யார் இருக்கிறார் என்னை விட்டார்? பெஞ்சால் அலிக்கும் நகார சர்மதன் இலா யௌமில் கியாமா, கியாமத் நாள் வரை பகலை பகலாகவே நாம் ஆக்கிவிட்டால் மன் இலாஹுன் கைருல்லாஹி ஏத்திக்கும் இலைன் தஸ்குனூன ஃபீ, என்னை அல்லாத ஒரு இலாஹ் யார் இருக்கிறார்கள்? உங்களுக்கு இரவை தந்து கொண்டு வந்து அமைதியாக தூங்க வைப்பதற்கு என்னை விட்டால் யார் இருக்கிறார்? கேட்டு பாருங்க. ஒரு மனிதனுக்கு பசி தாகம் போன்று காம உணர்வு வந்த பின்பு அவருடைய வாழ்க்கை முழுவதும் ஒரு பெண்ணை கிடைக்காமல் ஆக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன செய்ய முடியும்? எங்கே பார்த்தாலும் ஆள் நல்லா இருக்காருங்க, ஆனால் சில ஏதோ காரணம் எங்களுக்கு பொண்ணு கொடுக்க விருப்பம் இல்லை. இதே எல்லா போகிற இடத்துலையும் சொல்லிக்கிட்டே இருந்தான். அல்லாஹ் இறக்கப்பட்டு அவருடைய முகத்தை பார்த்து என் பொண்ணுக்கு லாயக்கான மாப்பிள்ளைன்னு அந்த பெண்ணை பெற்றோருடைய உள்ளத்தில் எண்ணம் போட்டாலும் மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்கும், குட்டி கண்ணை அடைச்சாலும் பொண்ணு கொடுக்க. என் வாழ்க்கையில் எத்தனை பேர் பார்த்துருக்கேன். பல் தூக்கலா இந்த பொண்ணு எப்படி கரையேறும், யார் இந்த பொண்ணை கட்டிக்குவான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த பொண்ணையை நாங்கள் இந்த பொண்ணை தான் நாங்கள் விரும்போடு கட்டிட்டு போனாங்க. இன்னும் சொன்னால் பச்சையாக சொன்ன ஊரை சொன்னால் ஆளை சொல்லக்கூடாது, நான் மாட்டிக்கிட்டேன் ஒரு விஷயத்தில். அந்த மாதிரி பலர் ஒருத்தர் சொன்னார், வெறும் பொண்ணை பார்க்க வந்தவங்களுக்கு வந்தவங்களை கவனிக்கிறதுக்காக சின்ன பலகாரம் அது ஏதாவது செய்வாங்க, சாயா போட்டு ஏதாவது அந்த மாதிரி செஞ்சு ஒரு கல்யாண செலவு செஞ்சிருக்கு, இன்னும் மாப்பிள்ளை கிடைக்கல. கல்யாண செலவு செஞ்சு ஒரு அப்துல் கஃபூர்ன்ற ஒரு ஹசரத், நல்ல கண்ணியமான குடும்பத்தை சேர்ந்தவங்க, என் மகளை கட்டுறதுக்காக பொண்ணு பார்க்க வந்தவங்களுக்கு கல்யாண செலவு அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். ஆனால் மாப்பிள்ளை கிடைக்கல. மாப்பிள்ளை கிடைக்கிறது அல்லாஹ் கையில் இருக்கு. பார்க்க வச்சு பெண்ணை பிரியப்பட வைப்பது அல்லாஹ், மாப்பிள்ளையை பிரியப்பட வைப்பது அல்லாஹ். பெண் வீட்டாருக்கும் மாப்பிள்ளை வீட்டாருக்கும் மன ஓர்மையை தந்து எனக்கு தகுந்த என் மாப்பிள்ளைக்கு தகுந்த என் பையனுக்கு தகுந்த பொண்ணு கிடச்சி போச்சு, பொண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளை, இதெல்லாம் பேச்சு தான். இந்த தகுந்தங்கிற வார்த்தையை அல்லாஹ் தான் ஏற்படுத்தலாம். யோசிச்சு பாருங்க, எப்படி அல்லாஹ்வுடைய கையில் நம்முடைய வாழ்க்கை இருக்கு, நாம் எவ்வளோ அல்லாஹ் உதவி விட்டுட்ருக்கோம்.
தேவைப்படாத ஒருவனாக ஆக்கப்பட்டு நம்மால் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பெரிய வல்லமை உள்ள அல்லாஹ் என்ன நினைப்பான்? அடப்பாவி, உன்னுடைய அங்க அசைவு கூட என் கையில் இருக்கு. மாமின் தாபத்தின் ஆகும் விநாசியத்தியா, உலகத்தில் எந்த உயிரினம் இருந்தாலும் முன்னத்திரோம் என் கையில் இருக்கணும் என்று அல்லாஹ் சொல்கிறான். குதிரை, வண்டியில் பூட்டப்பட்ட மாடுகள் போய்கொண்டே இருக்கும். நார்மல் லைஃப் என்பதாக நினைச்சுக்கிட்டு இருக்கும். குறிப்பிட்ட எல்லை வரும்பொழுது கையில் இருக்கக்கூடிய அந்த கைத்தை வலது பக்கம் சொன்னால் தன்னாலே குதிரை திரும்பிடும், இடது பக்கம் சொன்னால் சுண்டுனா இடது பக்கம் திரும்பும். ஆனால் அதுக்கு நான் நேராக போயிட்டுருக்கேன், இது ஒன்று தான் தெரியும். இதுதான் நார்மல் லைஃப் நம்ம மறதியில் ஓடிக்கிட்டு இருக்கு. திருப்பலாம், எங்கெங்கே திருப்பணுமோ திருப்பக்கூடிய இடம் கவிக்கக்கூடிய இடமாக இருக்கலாம், உயர்த்தக்கூடிய இடமாகவும் இருக்கலாம். இதைத்தான் மாமின் தாபத்தின் சில்லாவில் இல்லை ஆகுதும் பின் ஆசியத்தியா, எந்த உயிரினம் இருந்தாலும் அவையுடைய முன்னத்திரோம் என் கையில் இருக்கிறது. குதிரைக்கு வாயில் கடிவாளம், மாட்டுக்கு மூக்கில் மூக்கணாங்கயிறு, மனிதனுடைய முன்னத்திரோம் அல்லாஹ் கையில் இருக்கு. இதுதான் உண்மை. நாம் அது உணராமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எப்படி நாம் நேராக தான் போவோம்னு குதிரை நினைச்சு ஓடிட்டேன். எந்த இடத்துல மாற்றப்பட வேண்டுமோ அப்போ அதுக்கே தெரியாது மாற்றப்பட, அது திரும்ப போவோம். நமக்கே தெரியாது நம்ம போகக்கூடிய பாட்டை லாபத்தை தருமா நஷ்டத்தை ஏற்படுத்துமா தெரியாது. இவ்வளவு வீக்கான பலகீனமான வாழ்க்கையில் அதே அளவுக்கு அல்லாஹுடைய ஆதிக்கத்தை மரம் எவ்வளவு காலத்துக்கு வாழ்வது யோசித்து பாருங்கள். சீதேவிகளே, இருபா வலா அம்புசிக்கும், உங்களுடைய ஆத்மாக்கள் மீது நீங்கள் இறக்கம் கொள்ளுங்கள். உலகத்திலே இருந்துட்டா பிரச்சனை இல்லை, திடீர்னு போயிட்டா நம்முடைய கதி என்ன யோசிச்சு பாருங்க. அதனால் அல்லாஹு ஜல்லஷான்ஹு தாலாவுடைய முதல் தொடர்பு ஹாலிகியத் படைக்குதலை கொண்டு தொடங்கி ராஜகியத் என்ற இரண்டாம் கட்ட நம்மை வளர்ப்பதற்கான ஏற்பாடு இதுவும் அல்லாஹுடைய ஒஹு அலா குல்லி ஷையின் வக்கீல், வல்லாஹு ஹாலிகு குல்லி ஷையின் வஹு அலா குல்லி ஷையின் வக்கீல். எல்லா படைப்பகையும் படைத்தவது அல்லாஹுத்தான். அவைகளுடைய வாழ்வுக்கு பொறுப்பேற்பாளனாக அல்லாஹுத்தான். முதல்ல சொன்னது உணவை சொன்னேன், இப்பொழுது வக்கீல் என்ற வார்த்தை முழு வாழ்க்கைக்கும் பொறுப்பேற்பாளனாக அல்லாஹுத்தான் இருக்கிறான்.